அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன வயது இருக்கும்? ஒரு 70 வயசுக்கு மேல. ஆமாங்க, இவர்களது பெயர் திரு குருசாமி. இவங்களுக்கு வயது 75 ஆகுது. இவங்க விருதுநகர் மாவட்டத்திலிருந்து இவங்க மனைவியோட நம்ம மருத்துவமனைக்கு இல்லாத அனைத்து பற்களுக்குமே இம்ப்ளான்ட் முறையில பிக்சடா பற்கள் கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. இவங்களோட மனைவி நம்ம கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, டாக்டர், என்னோட கணவருக்கு வயது 75 ஆகுது. இந்த வயசுல நம்ம இவங்களுக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்றோம் அப்படின்னா இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சையை இவங்களோட தாடை எலும்பும் இவங்களோட இந்த உடம்பும் தாங்குமா? இதனால இவங்களோட உடம்புக்கு வேற எதுவும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த சிகிச்சை ரொம்ப பாதுகாப்பானதா அப்படின்னு ரொம்ப அக்கறையோட கேட்டிருந்தாங்க. நேயர்களே, நம்ம மருத்துவமனையில முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்றவங்கள 50% க்கும் மேல இருக்கிறவங்க 60ல இருந்து 70 வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான். இப்போ இம்ப்ளான்ட் துறையில நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய வந்துருச்சு. அதனால 70, 80, ஏன் 90 வயசானாலுமே ரொம்ப எளிமையான முறையிலும் பாதுகாப்பான முறையிலும் இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்களும் நம்ம உடனே கொடுக்க முடியும். 60, 70, 80 வயசானாலும் பற்கள் நமக்கு எதற்காக தேவைப்படுது? இம்ப்ளான்ட் சிகிச்சை இந்த மாதிரி வயதானவர்களுக்கு நம்ம பண்றோம் அப்படின்னா அதற்காக நம்ம எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன, இவங்களுக்கும் நம்ம இந்த சிகிச்சையை எப்படி பண்ணோம், இவங்களுக்கு அந்த சிகிச்சைக்கு எவ்வளவு நாட்கள் ஆச்சு, எவ்வளவு செலவாச்சு, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல 60, 70 வயசுக்கு அப்புறமா எதற்காக பற்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கலாம். நேயர்களே, நமக்கு எத்தனை வயதானாலுமே நம்ம உணவை நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட்றதுக்கு நிச்சயமா நமக்கு பற்கள் தேவைப்படுது. இதுலயும் இயற்கையாவே வயதாகும் போதுதான் நம்ம உடம்புலையும் செரிமான திறன் குறையுது. இது கூட நமக்கு பற்கள்லையும் பிரச்சனைகள் இருக்கு. நம்ம உணவை நல்லா கடிக்கல, உணவை அப்படியே முழுங்குறோம் அப்படின்னா இதனால செரிமான பிரச்சனைகள் இன்னுமே அதிகமாகுது. டாக்டர், நான் உணவை ரொம்ப முழுங்கிட்டே இருக்கேன், கடிச்சே சாப்பிட்றது இல்லை, இதனால என்னோட சுகரையும் என்னால கண்ட்ரோல்லையே வைக்க முடியல அப்படின்னு நம்மளோட நேயர்கள் சொல்றாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்தது, இளம் வயதினருக்கு மட்டும்தான் அழகான புன்னகை வேணும், பேசும் போதும் சிரிக்கும் போதும் தன்னம்பிக்கையோட பேசுறதுக்கு அழகான பற்கள் வேணும் அப்படின்னு கிடையாதுங்க. வயதானவர்களா இருந்தாலுமே அவர்களோட வயது ஒத்த நண்பர்களோட அவங்க பேசி பழகுறதுக்கு, தன்னம்பிக்கையோட இருக்கிறதுக்கு அழகான பற்களும் ஆரோக்கியமான பற்களும் நிச்சயமாவே தேவைப்படுது. அவங்களோட குடும்ப விழாக்கள்ல அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா கலந்துக்கிறதுக்கு பற்களோட அவசியம் முக்கியமா தேவையா இருக்குது. இது மட்டும் இல்லாம சில பேர் சொல்றது என்னன்னா, டாக்டர், என்னோட பற்கள்ல பிரச்சனையா இருக்கு, பற்கள் இல்லை அப்படிங்கறதால என்னோட பேரன் பெயர்த்தி என்னை பார்த்து பயப்படுறாங்க.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
அவர்களோட பெற்றோர்களும் பாத்தீங்கன்னா எனக்கு பல்ல பிரச்சனை இருக்கு, வாயில இருந்து ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கு, அதனால குழந்தைங்களை எங்க கிட்ட விளையாடுறதுக்கே அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மன வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. மூணாவது, இளம் வயதினரை விட வயதாகும் போதுதான் இந்த உணவை சாப்பிடணும் அந்த உணவை சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு விருப்பங்களும் அதிகமாகுது. நிறைய பேரு முழுப்பல் கட்டின உடனேயே, டாக்டர் நான் வந்து பட்டாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் இப்ப பட்டாணி சாப்பிட போறேன்,
ம் ம்.
டாக்டர் எனக்கு முறுக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை, நான் இப்பதான் வந்து பல்லு கட்டி முறுக்கு சாப்பிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. 70-80 வயதிற்கு மேல இம்ப்ளான்ட் பொருத்தும் போது நம்ம எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்த வயதா இருந்தாலுமே முதல்ல நம்ம இம்ப்ளான்ட் பொருத்துறதுக்கு முன்னாடி மருத்துவர் உங்களோட மெடிக்கல் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத முதல்ல பரிசோதிப்பாங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமா மருத்துவர் செக் பண்ணுவாங்க. முதல் விஷயம் சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி சுகர் இருக்கு அப்படின்னா இம்ப்ளான்ட் சிகிச்சை செய்யக்கூடாது அப்படின்னு இல்லைங்க. சுகர் இருக்கா, அந்த சுகரை நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறீங்களா, அதற்கான தகுந்த மாத்திரைகளை நீங்க எடுத்துக்கிறீங்களா, உங்களோட உணவு முறைகளை நீங்க மருத்துவர் சொன்னபடி சரியான முறையில நீங்க பின்பற்றுறீங்களா. இது மட்டும் இல்லாம HbA1c அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் நம்ம எடுக்கிறது மூலமா சமீபத்திய மாதங்கள்ல உங்களோட ரத்தத்துல சர்க்கரையோட அளவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை ஆரம்பிக்கும் பொழுது அதை நம்ம ரொம்ப பாதுகாப்பா வந்து செய்ய முடியும். இது மட்டும் இல்லாம சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு நம்ம சிகிச்சைக்கு முன்னாடி சில மாத்திரைகளையும் நம்ம எடுத்துக்க சொல்லி அறிவுரை சொல்றோம். இதனால சிகிச்சைக்கு அப்புறமாவும் நம்ம இம்ப்ளான்ட் செய்த இடமும் பற்கள் எடுத்த இடமும் ரொம்பவே இயல்பா நமக்கு ஆறிடுது. அடுத்தது பிபி. பிபி இருக்கு அப்படின்னா அந்த பிபிக்கு தகுந்த மாத்திரைகள் நீங்க எடுத்துக்கிறீங்களா, பிபியை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறீங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அடுத்தது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்கா, நீங்க ஸ்டென்ட் எதுவும் வச்சிருக்கீங்களா, பைபாஸ் சர்ஜரி நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத மருத்துவர் வந்து செக் பண்ணுவாங்க. சில பேர் ரத்தம் வந்து உறையாம இருக்கிறதுக்காக ஆஸ்பிரின் மற்றும் குளோபிலெட் போன்ற மாத்திரைகளை எடுத்துப்பாங்க. நிறைய மக்கள் கிட்டையும் ஏன் மருத்துவர்கள்கிட்டையுமே கூட பல் சம்பந்தப்பட்ட சிகிச்சைகள் எதுவும் பண்றோம் அப்படின்னா இந்த ஆஸ்பிரின் மற்றும் குளோபிலெட் மாத்திரைகளை நிச்சயமா நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க குளோபிலெட் மாத்திரையை 75 மில்லிகிராம் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நிறுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் சமீபத்திய ஆய்வுகள் சொல்லுது. 150 மில்லிகிராமோ இல்ல 150 மில்லிகிராமுக்கு மேலேயும் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அப்போ நிச்சயமா அந்த மாத்திரையை நம்ம சிகிச்சைக்கு 2ல இருந்து 3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம நிறுத்தணும். சிகிச்சை முடிந்த அடுத்த நாள்ல இருந்து நீங்க திரும்பவும் அந்த மாத்திரையை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்தது நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா சிகிச்சை செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா இந்த சிகிச்சையை செய்யறதுக்கு பயம் ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். இந்த பயத்தினாலே ரொம்ப நாளா சிகிச்சையை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால பிரச்சனையும் நமக்கு இன்னுமே தான் தீவிரமாகுது. இந்த பயத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறதுக்காக நம்ம ஒரு முறையை பின்பற்றுறோம். அதுதான் நம்ம கான்சியஸ் செடேஷன் அல்லது அரை மயக்க நிலை அப்படின்னு சொல்றோம். மயக்க மருந்து நிபுணர் வந்து உங்க கையில ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க தூங்க ஆரம்பிச்சிருவீங்க.
சார் தூங்கிட்டான் சார்.
சிகிச்சை எப்பவும் நீங்க தான் வாயை திறப்பீங்க, நீங்க தான் வாயை மூடுவீங்க, நாங்க கேட்குற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க. ஆனா சிகிச்சை எப்பவும் நடந்தது உங்களுக்கு அந்த அளவு நினைவுல இருக்காது. நீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்களே திரும்பவும் எழுந்து நடந்து வந்துருவீங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி சிகிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிகிச்சை இது கிடையாது. நிறைய பேருக்கு அவங்களோட பயத்தையும் பதட்டத்தையும் குறைத்து எளிமையான முறையில சிகிச்சை செய்யறதுக்கு இந்த அரை மயக்க நிலையான கான்சியஸ் செடேஷன் முறை ரொம்பவே உதவிகரமா இருக்கு. அடுத்தது இந்த முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சையை நம்ம எந்த முறையில பண்றோம் அப்படின்னு பார்க்கலாம். சில பேர் முதல்லயே அவங்க தாடையோட எக்ஸ்ரேவை எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கான சிகிச்சை திட்டம் என்ன, சிகிச்சை செலவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சிகிச்சைக்காக வருவாங்க. சில பேர் எக்ஸ்ரே எதுவும் இல்லை அப்படின்னா முதல்ல நேரடியாகவே மருத்துவமனைக்கு ஒரு ஆலோசனைக்காக வருவாங்க. இங்க வந்து ஒரு 3D CBCT எடுத்துட்டு அவங்களுக்கான சிகிச்சை திட்டம் என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் சிகிச்சைக்காக அவங்க தயாராகி வருவாங்க. சிகிச்சைக்கு வந்த முதல் நாள் நம்ம முதல்ல மேல்கீழ் தாடையில மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்துட்டு பற்கள் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் அன்னைக்கே நம்ம பொருத்திடுவோம். இந்த சிகிச்சைக்கு ஒரு அரை நாள் ஆகும். அதுக்கப்புறமா இரண்டாவது மூன்றாவது நாட்கள்ல நம்ம முகம் மற்றும் தாடை அளவு எடுப்போம். இந்த காலத்துல இப்போ நம்ம உங்க தாடையில எலும்போட அளவு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்காக நம்ம டைட்டேனியம் பார் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம். இந்த டைட்டேனியம் பாரை நம்ம உங்க வாயில மூன்றாவது நாள் பொருத்துவோம். நான்காவது நாள் 3D trial பார்த்துட்டு ஐந்தாவது நாள் நம்ம அந்த பற்களை ஃபிக்ஸ்டா வந்து பொருத்துவோம். முதல்ல நம்ம கொடுக்கறது தற்காலிக Fixed பற்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த தற்காலிக பற்களை நம்ம ஈறுகள் மற்றும் எலும்புகள் ஆறுறதுக்காக கொடுக்குறோம். 6 மாதங்கள் கழித்து ஈறுகளும் எலும்புகளும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த இம்ப்ளான்ட் எலும்போட நல்லா இணைஞ்சதுக்கு அப்புறமா இந்த தற்காலிக Fixed பற்களை நீங்க நீண்ட கால Fixed பற்களா வந்து மாத்துவீங்க.
இவர் பெயர் திரு குருசாமி, வயது 73. போன வருடம் ஜூன் மாதம் விருதுநகர்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. இவரு ரொம்ப வருஷமா கழட்டி மாற்ற பல் செட்டு பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா அது அவருக்கு செட் ஆகல. அவங்க ஊர்லயே கேட்டப்போ உங்களுக்கு மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருக்கிறதுனால இம்ப்ளான்ட்ஸ் பொருத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர், யூடியூப்ல உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். எலும்பு எவ்வளவு குறைவா இருந்தாலும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளார பிக்சடா பற்களை பொருத்த முடியும்னு பேசியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவருக்கு நம்ம 3D CBCT x-ray எடுத்து பார்த்திருந்தோம். அதுல மேல் தாடையில எலும்பு குறைவாதான் இருந்தது. ஆனாலும் நவீன தொழில்நுட்ப முறையான டைட்டேனியம் பார் மூலமா இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளார பிக்சடா பற்களை பொருத்த முடியும்ன்றதை சொல்லியிருந்தோம். அவரும் சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இவரோட மனைவி இவருக்கு ரொம்பவே உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்தாங்க. சிகிச்சை முடிகிற வரைக்கும் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க.
இவருக்கு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி மேல் தாடையில டைட்டேனியம் பார் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளார பிக்சடா செயற்கை பற்களை பொருத்திட்டோம். ஒரு வாரம் கழித்து நம்ம மருத்துவமனைக்கு செக்கப்காக வந்திருந்தாங்க. அப்போ அவரோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்ததுன்றது நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க. 6 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு செக்கப்க்கு வந்திருந்தாங்க. டாக்டர், இப்போ நான் நல்லா சாப்பிடுறேன், இந்த செயற்கை பற்களை பயன்படுத்தி நான் நல்லா சாப்பிடுறேன், பேசுறேன், சிரிக்கிறேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவருக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருந்தோம். இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் நல்லாவே எலும்போட இணைஞ்சிருந்தது. இந்த மேல பொருத்தி இருக்கிற செயற்கை பற்களை எடுத்துட்டு டியூரபிள் Fixed பற்கள் மாத்திக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அவரும் அந்த சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இந்த டியூரபிள் Fixed பற்கள் மாத்திர சிகிச்சை செக்கப்போட சேர்த்து 8 நாட்களுக்குள்ளார முடிஞ்சிடுங்க. டியூரபிள் Fixed பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா ஒரு செக்கப்காக நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாரு. தான் மட்டும் தைரியமா வந்து சிகிச்சை பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம இது போல பற்பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேரு அவங்களும் வந்து தைரியமா வந்து சிகிச்சை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவரு அவரோட சிகிச்சை அனுபவத்தை இந்த முறையும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரோட புகைப்படங்களை பயன்படுத்தவும் நமக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. அடுத்ததா இவருக்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். முதல் கட்ட சிகிச்சை செலவுல மொத்தம் 7 பேக்கேஜ் இருக்குங்க. இவரு சுவிஸ் பேக்கேஜ் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. 3,50,000 ஆச்சு. மேல் தாடையில டைட்டேனியம் பார் பொருத்துறதுக்கு 40,000 செலவாச்சு. மொத்த சிகிச்சை செலவு 3,90,000 ஆச்சுங்க. இரண்டாம் கட்ட சிகிச்சை செலவுல 2 வகையான பற்கள் இருக்கு. ஒன்னு ஜிகேம், இன்னொன்னு HIPC. இவரு HIPC பற்களை தேர்ந்தெடுத்திருந்தாரு. ஒரு பல்லுக்கு 8,000 ஆகும். 24 பற்களுக்கு 1,92,000 ரூபாய் ஆச்சுங்க. இவர்களது பெயர் திருமதி செல்லம்மாள், வயது 72. கோவில்பட்டியில இருந்து ஜனவரி மாதம் நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. 6 மாதத்திற்கு முன்னாடி ஒரு விபத்துல அடிபட்டு இவங்க கடவாய் பற்களை இழந்துட்டாங்க. முன் பற்களும் பாதிக்கப்பட்டு பற்களுக்கு இடையே இடைவெளிகள் ஏற்பட்டு பற்கள் வெளியில நகர்ந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பல் பிரச்சனைகள்னால என்னால சரியா சாப்பிட முடியல, பேச முடியல, சிரிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம 3D CBCT x-ray எடுத்து பார்த்திருந்தோம். அதுல மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையுமே எலும்பு குறைவாதான் இருந்தது. ஆனாலும் நவீன தொழில்நுட்ப முறையான டைட்டேனியம் பார் மூலமா இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளார பிக்சடா பற்களை பொருத்த முடியும்ன்றதை சொல்லியிருந்தோம். இவங்களும் தைரியமா சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நம்ம முழுவதுமா எல்லா பற்களையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையும் டைட்டேனியம் பார் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளார அழகிய Fixed பற்களை பொருத்திட்டோம். பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா அவங்களோட புன்னகை ரொம்பவே அழகா மாறி இருந்தது. இந்த புதிய புன்னகை அவங்களோட முகத்திற்கு ரொம்பவே பொருத்தமாகவும் இருந்தது. செயற்கை பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா 10 நாள் கழித்து ஒரு செக்கப்காக நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க.
டாக்டர், இந்த புதிய பற்களை பயன்படுத்தி நான் நல்லா சாப்பிடுறேன், எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறேன், சிரிக்கிறேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட சிகிச்சை அனுபவத்தையும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. பற்பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்ட நிறைய பேரு அவங்களும் வந்து தைரியமா சிகிச்சை பண்ணிக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க அவங்களோட புகைப்படங்களை பயன்படுத்தவும் நமக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அடுத்ததா இவங்களுக்கான சிகிச்சை செலவு பத்தி பார்க்கலாம். இந்த முதல் கட்ட இம்ப்ளான்ட் சிகிச்சையில மொத்தம் 7 பேக்கேஜ் இருக்குங்க. இவங்க இஸ்ரேல் பேக்கேஜ் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. 4 லட்சம் ரூபாய் ஆச்சு. மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையும் டைட்டேனியம் பார் பொருத்துறதுக்கு 80,000 ரூபாய் ஆச்சு. அதாவது ஒரு டைட்டேனியம் பாருக்கு 40,000 ரூபாய் ஆகும். 2 டைட்டேனியம் பாருக்கு 80,000 ரூபாய் ஆச்சு. மொத்த சிகிச்சை செலவு 4,80,000 ரூபாய் ஆச்சுங்க. 6 மாதம் கழித்து இவங்க டியூரபிள் பற்கள் மாத்திக்கணும். அந்த டியூரபிள் பற்கள்ல 2 வகைகள் இருக்கு, ஜிகெம், HIPC. ஜிகெம் ஒரு பல்லுக்கு 10,000 வரும். 24 பற்களுக்கு 2,40,000 ரூபாய் ஆகும். இரண்டாவதா HIPC ஒரு பல்லுக்கு 8,000 வரும். 24 பற்களுக்கு 1,92,000 ரூபாய் ஆகுங்க.
உங்களுக்கும் இதே மாதிரி சிகிச்சைகள் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரேவை நீங்கள் அனுப்பலாம். அதுக்கு என்ன சிகிச்சை தேவைப்படும், எவ்வளவு செலவாகும், எவ்வளவு நாட்கள் ஆகும், இந்த தகவல்களை நாங்கள் உங்களுக்கு ஃபோன்லேயே சொல்கிறோம். இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்கள் பதிவு பண்ணலாம். நன்றி.